அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமாரும் பேர் அழைக்கப்படுகிறார்.
Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Thiruvarur S M brother. Amaravathi Pudur எடுத்திருப்பா. 27 ரெண்டாவது set. Madagupatti P R Azhagu, Manakudi Maraikuru Arun Rakesh. Madagupatti P R Azhagu, Manakudi Maraikuru Arun Rakesh. கமிட்டியில் எடுங்கப்பா. 17 முதல் செட்டு. கல்லல் களத்தி ஐயனார் துணை உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. கல்லல் கல்லல் களத்தி ஐயனார் துணை 39 இரண்டாவது செட்டு. முதல் செட்டு விராமதி தையல் நாயகி. விராமதி தையல் நாயகி 20 முதல் செட்டு. கொன்னப்பட்டி நுண்மதி நாச்சியார் 33 இரண்டாவது செட்டு. நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா.